Amman Arul TV நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். உங்கள் பாரம்பரிய அருள்வாக்கு ஜோதிடர் பாலசுப்ரமணியன் அடியனின் அன்பு வணக்கங்கள். என்றும் குருவழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். நம்ம தொடர்ச்சியா பார்க்கக்கூடிய விஷயம் வந்து பாத்தீங்க அப்படின்னா மாத பலன் பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். இப்ப கிரகத்தினுடைய குரு வக்ர நிவர்த்தி பெயர்ச்சி. குரு பகவான் இது வரைக்கும் வந்து பாத்தீங்க அப்படின்னா வக்ரத்துல இருந்தாரு. இப்ப அவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா குரு பகவான் வக்ர நிவர்த்தியாகி என்ன பலனை கொடுப்பாரு அப்படிங்கிற ஒரு விஷயத்த நம்ம விரிவா பார்க்க போறோம். இதுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த கிரகங்களுடைய அமைப்பு அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா மேச ராசி முதல் ராசி. அதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த இதுல வந்து சந்திரன் வந்து அங்க இருக்காரு. குரு ரிஷப ராசியில இருக்காரு. செவ்வாய் வந்து பாத்தீங்க அப்படின்னா அவர் வக்ரம் பெற்று மிதுன ராசிக்கு வந்திருக்காரு. கடக ராசியில இருந்தாரு. இப்ப வந்து பாத்தீங்க அப்படின்னா மிதுன ராசிக்கு வக்ரம் பெற்று பின்னோக்கி நகர்ந்து மிதுன ராசிக்கு வந்திருக்காரு. கேது பகவான் கன்னி ராசியில பயணம் செய்யறாரு. சூரியன் புதன் வந்து பாத்தீங்க அப்படின்னா மகர ராசியில, சுக்கிரன் ராகு மீன ராசியில, சனி பகவான் வந்து பாத்தீங்க அப்படின்னா கும்ப ராசியில. இப்படி இந்த கிரகங்களுடைய அமைப்பு வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த கோச்சாரம் ஒரு மனிதனுக்கு தனி மனிதனுடைய ஜாதகத்துல என்ன பலனை கொடுக்கும், ஒரு கிரகம் வக்ரம் ஆனா என்ன பலனை கொடுக்கும், வக்ர நிவர்த்தி ஆனா என்ன பலனை கொடுக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து நம்ம இந்த 12 ராசிக்குமே வந்து பாத்தீங்க அப்படின்னா விரிவா பார்க்க போறோம். அன்பார்ந்த கன்னி ராசி அன்பர்களே, கன்னி ராசி அப்படின்னாலே ஒரு கவர்ச்சியான ஒரு தோற்றம் ஒன்றும் இருக்கும். உங்களுடைய ராசிநாதன் வந்து பாத்தீங்க அப்படின்னா புதன் பகவான். அறிவு சார்ந்த விஷயங்கள், இளமை சார்ந்த விஷயங்கள் எல்லாமே இருக்கும். ஒருவருடைய ஜாதகத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா புதன் வந்து நல்ல நிலைமையில இருக்காரு அப்படின்னா அவருடைய இது வந்து பாத்தீங்க அப்படின்னா டாக்குமெண்ட் சார்ந்த விஷயங்கள், எழுத்து கணிதம் சார்ந்த விஷயங்கள், படிப்பு சார்ந்த விஷயங்கள், ஒரு ஜோதிடராகவே ஆகணும் அப்படின்னாலும் புதனுடைய தன்மை இருந்தால் மட்டுமே அது ரொம்ப சிறப்பா இருக்கும். அப்படிப்பட்ட ராசி இந்த கன்னிராசி. இந்த கன்னிராசியில வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த கேது பகவான் கிட்டத்தட்ட ஒரு 1.5 வருஷம் பக்கம் இருக்கார், 1.25 வருஷத்துக்கு. அந்த கேது அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா அது முற்றிலும் அசுப கிரகம்னு சொல்லி சொல்றோம். அப்படி அசுப கிரகமா இருக்கக்கூடிய இடத்த குரு பகவான் வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 4க்கும் 7க்கும் உள்ள அதிபதி. 4ஆம் இடமான தனுசு ராசிக்கும் 7ஆம் இடமான கலத்திரஸ்தானமான மீன ராசிக்கும் உள்ள அதிபதி குரு பகவான். அவர் 9ஆம் இடமான பாக்கியஸ்தானமான ரிஷப வீட்டிலிருந்து உங்களுடைய ராசிய கன்னிராசிய 5ஆம் பார்வையா பார்க்கிறார்.
குருவினுடைய பார்வை 5, 7, 9. குருவாகப்பட்டவர் முற்றிலும் சுபக்கிரகம். ஆனா அந்த சுபக்கிரகத்தினுடைய தன்மை தோஷமான இடமாக இருந்தாலும் கூட அந்த தோஷமான இடத்தை சுபக்கிரகத்தினுடைய பார்வைப்படும் பொழுது அந்த தோஷம் கூட பறந்துரும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்படிப்பட்ட ஒரு ஜாதகத்துல ஒரு நல்லது கெட்டது இன்ப துன்பங்கள் எல்லாம் கலந்து வரத்தான் செய்யும். நம்ம சொல்லக்கூடிய பலன் முற்றிலுமே பொதுவான பலன் மட்டுமே. இதை பொறுத்தளவுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த கன்னி ராசிக்கு இன்னைக்கு குருவினுடைய பார்வை இருக்கிறதுனால உங்களுடைய ராசிக்கு, உங்களுடைய மூன்றாம் இடமான விருச்சக ராசிக்கு, உங்களுடைய ஐந்தாம் இடமான பூர்வ புண்ணிய ஸ்தானமான மகர ராசிக்கு, 3 ராசிக்குமே குருவினுடைய பார்வை இருக்கு. உங்களுக்காக உங்கள் ராசியை பார்க்கும்போது நீங்க ஸ்டடி ஆயிருவீங்க. இதுவரை இருந்து வந்த ஒரு கஷ்ட நஷ்டங்கள் எல்லாமே மாறி இந்த 3ஆம் தேதி வரைக்கும், அதாவது 3/2/2024 5 வரைக்குமே குரு வக்ரத்துல தான் இருக்கார். 4/2/2025 தான் வக்ர நிவர்த்தி ஆகிறார், தை மாசம் 22ஆம் தேதி. அப்படி வக்ர நிவர்த்தி ஆகி குரு பகவான் அஞ்சாம் உங்களுடைய ராசியை அஞ்சாம் பார்வையா பார்க்கறதுனால குழந்தை பேர் இல்லாத நபர்களுக்கு கண்டிப்பா குழந்தை பேர் உண்டாகும். பூர்வ புண்ணிய ஸ்தானங்கள், குலதெய்வத்தினுடைய ஸ்தானங்கள், சொத்து சம்பந்தமான விஷயங்கள், காதல் திருமணங்கள் கைகூடுறது, இது எல்லாமே வந்து ஒரு நல்ல மாற்றத்தை தரக்கூடிய ஒரு காலமா அமையும் இந்த பொறுத்தளவுக்கு. ஆனால் இந்த கன்னிராசியில வந்து பாத்தீங்க அப்படின்னா எப்பவுமே ஒரு இளமையான ஒரு தோற்றம் இருக்கும். வயசே ஆனாலும் அவங்களுடைய மனசும் அவங்களுடைய நினப்பும் எப்பவுமே இளமையை குறிக்கும். அப்படிப்பட்ட நபர்கள் இந்த கன்னிராசி நேயர்கள். அதிகப்படியான நேயர்கள் பாருங்க, 2 திருமணம் பண்ணியிருக்கக்கூடிய ஒரு நபர்கள் எல்லாமே கன்னிராசிக்காரங்க நிறைய இருப்பாங்க. அவரவருடைய விதி ஜாதகத்தினுடைய அமைவை வச்சுதான் இதெல்லாம் கனெக்ட் பண்ண முடியும். நீங்க ஒரு குழந்தை பிறக்குது அப்படின்னா பிறக்கும் போதே வந்து பாத்தீங்க அப்படின்னா அவங்க இந்த 12 ராசிகள்ல எந்த லக்னமா இருந்தாலும் சரி, எந்த ராசியா இருந்தாலும் சரி, லக்னத்தை அதாவது சூரியனை மையமா வச்சு அடிப்படையா எடுக்கக்கூடிய ஒரு விஷயம் லக்னமாகவும், சந்திரனை மையமா வச்சு எடுக்கக்கூடிய ஒரு விஷயம் ராசியாவும் நம்ம எடுக்கிறோம். இந்த சந்திரன் இன்னைக்கு நடப்பு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை காட்டணும் அப்படின்னா அது தசாபுத்தி மட்டும்தான். தசாபுத்தியை சுத்தி காட்டக்கூடிய ஒரு விஷயம் ராசியை மையமா வச்சு. அப்ப ராசி அப்படின்னா உடல்னு அர்த்தம். உயிரை விட உடலுக்காகத்தான் அனைத்து தேவைகளுமே நம்ம பண்ணிக்கிறோம். அப்படி இந்த உடல் அப்படிங்கிறது இந்த 12 ராசிகளுக்குமே வந்து பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப சிறப்பான ஒரு விஷயம்.
அந்த சிறப்பான விஷயத்துல கிரகங்கள் 12 ராசிக்கும் கோச்சாரங்கள் என்ன இருக்கு அதைத்தான் நம்ம சொல்றோம். விதி, மதி, கதின்னு. அந்த மூணுமே நமக்கு ஒத்து போகுது அப்படின்னா லக்னாதிபதி சுப கிரகங்களோடு இணைவதோ, சுப கிரகங்களுடைய பார்வைப்படுவதோ, சுப கிரகங்களுடைய நட்சத்திர சாரம் பெறுவதோ ரொம்ப சிறப்பு. அப்ப தசாபுத்தி ஏதோ ஒரு வகையில ஒத்துழைப்பு கொடுத்துரும். இந்த மாதிரி அமைவுக்குள்ள வருது அப்படின்னா அவருடைய ஆரம்ப காலம் முதல் அந்திம காலம் வரை கடைசி வரைக்குமே வந்து பாத்தீங்க அப்படின்னா ஏதோ ஒரு வகையில செல்வ செழிப்பான ஒரு வாழ்க்கைக்குள்ள வந்துருவார். கஷ்டங்கள் எவ்வளவு இருந்தாலுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த சூழ்நிலை வந்துடும். அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த வரக்கூடிய அடுத்த மாசத்துல, இந்த மூணாவது மாசத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த சனி பெயர்ச்சி வருது. சனி பெயர்ச்சியில வந்து உங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா கண்ட சனி வருது. இந்த கண்ட சனி தண்டம் பண்ணணும் அப்படிங்கிறது ஒரு விதி. சனி பகவான் உங்களுக்காக 7ஆம் இடத்தில் பயணம் செய்யக்கூடிய காலமே கண்ட சனின்னு சொல்லி சொல்றோம். எந்த ராசிக்கு 7ஆம் இடத்துல பயணம் செஞ்சாலும் கண்ட சனி தான். ஆனா அந்த சனியினுடைய தாக்கம் நமக்கு வரப்போகுது அப்படின்னாலே, அந்த சனி பெயர்ச்சி வருது அப்படின்னாலே ஒரு நம்மளை அறியாத ஒரு பயம் ஒண்ணு, பயம் கலந்த ஒரு பக்தியும் வந்து மனசுக்குள்ள வந்துடும். என்ன பண்ணுமோ ஏது பண்ணுமோ, நம்மளுடைய வாழ்க்கையில இந்த சம்பாரிச்சு வச்சிருக்க விஷயத்துல இருந்து கீழ் நோக்கி போகாம இருந்தா பெரிய விஷயம் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை வந்துடும். எல்லாமே 100க்கு 70% வந்து பாத்தீங்க அப்படின்னா பாதிக்கப்படுறாங்க அப்படின்னா 30% நல்லா இருப்பாங்க. அந்த 30% பாதிக்கப்படுறாங்கன்னா இந்த 70% பாதிக்கப்பட்டு தீரும். 30% நல்லா இருந்தா 70% பாதிக்கப்படும். அப்ப அந்த நல்லது கெட்டது இன்ப துன்பம் கஷ்டம் நஷ்டம் எல்லாம் மாறி மாறி ஒருவருக்கு வந்துகிட்டு தான் இருக்குமே தவிர வந்துகிட்டு இருக்கக்கூடிய ஸ்டடி பண்ணி நான் ஸ்ட்ராங்கா இருக்கேன்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயம் தான் லக்னம் லக்னாதிபதி. அப்ப அவங்களுக்கு வந்து ஒரு சிறப்பான ஒரு விஷயத்த செய்யக்கூடிய ஒரு இதுனா லக்னாதிபதி சிறப்பா இருக்கணும். கெட்டு போயிட்டாரு, நீசமாயிருச்சு, வக்ரமாயிருச்சு, திதி சூன்யத்துக்குள்ள அகப்பட்டாரு அப்படின்னா அவர் அதை எந்த காரணத்தை கொண்டும் முயற்சி செய்ய முடியாதவர் ஆயிடுவார். அப்ப அவரை பொறுத்தளவுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த குருவாகப்பட்டவர் பாக்கியஸ்தானமான 9ஆம் இடத்துல இருந்து உங்களுடைய ராசியை பார்க்கறதுங்கிறது ரொம்ப சிறப்பு. உங்களுடைய 3ஆம் இடமான முயற்சி ஸ்தானத்தையும் பார்க்கறாரு. அதன் மூலியமா நல்ல வெற்றி இருக்கும். 3 அப்படிங்கிறது முயற்சி ஸ்தானமா இருந்தாலும் அண்ணன், தம்பி, அக்கா, தங்கச்சி இந்த மாதிரி உறவுகள், சகோதரர்கள் மூலியமா கிடைக்கக்கூடிய உதவிகள், ஒத்தாசைகள் எல்லாமே ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்கும். நான் வாழ்க்கையில ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கேங்க, என் வாழ்க்கையில நல்ல விஷயமே நடக்கலைன்னு சொல்றவங்களும் உண்டு. அவங்களும் இந்த கர்ம வினைக்கு உள்பட்டுத்தான். நீங்க பிறக்கும் போதே ஒரு விஷயம் எழுதப்படுது, இந்த நேரத்துல இந்த வயசுல இத்தனை இதுல வந்து நீங்க நல்லதை அனுபவிப்பீங்க, கெட்டதை அனுபவிப்பீங்க, வாழ்க்கை ஃபுல்லா நல்லா இருக்கும், கெட்டு போகும், இது எல்லாமே நிர்ணயிச்சு வச்சு எழுதப்பட்ட ஒரு விஷயம் விதி.
அந்த விதியை பொறுத்த அளவுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா சுப கிரகங்கள் முடிவு பண்ணுது. உங்களுக்கு சுப கிரகங்கள் நல்ல நிலைமையில இருக்குன்னா அதுதான் உங்களுடைய வாழ்க்கையை வழி நடத்துது. அப்படி நடத்தும் போது உங்களுடைய வாழ்க்கையில வெற்றி அப்படிங்கிறது சகஜமான விஷயமாகுது. அப்ப இதை பொறுத்தளவுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்காக 7ஆம் இடத்தில் சுக்கிரன் ராகு இருக்காரு. அதையும் தாண்டி உங்களுடைய 5ஆம் இடத்தை குரு பார்வையும் படுது. உங்களுடைய 5ஆம் இடமான மகர ராசியை பார்க்கிறாரு. பூர்வ புண்ணியஸ்தானம், குலதெய்வத்தினுடைய ஸ்தானமும் கூட, குழந்தைகள் கரு உருவாகக்கூடிய ஒரு காலமும் கூட. அப்ப எல்லாமே கைகூடி வரக்கூடிய ஒரு நேரமும் உண்டு. தோஷமான இடத்தை கூட குருவினுடைய பார்வை, சுபக்கிரகத்தினுடைய பார்வை படுது அப்படின்னா அந்த தோஷம் கூட பறந்து ஓடிடும்னு சொல்றாங்க. அப்படிப்பட்ட இந்த கன்னிராசிக்கு இந்த 2024 அப்படிங்கிற வாழ்க்கையை விட 2025 அப்படிங்கிறது விடிவு காலம் கண்டிப்பா உண்டு. ஏன்னா நீண்ட நாள் பயணம் செய்யக்கூடிய கிரகங்கள் எல்லாமே குரு பகவான், ராகு கேது, சனி பகவான் எல்லாம் பெயர்ச்சி ஆகுது. அப்படி பெயர்ச்சி ஆகும்போது உங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு மாற்றம் உருவாகி தீரணும். ஒரு ஜாதகத்துல, விதி ஜாதகத்துல இந்த 3 கிரகங்களை வச்சு மையமா வச்சுதான் ஒரு ஜாதகமே மெயின், இல்லைன்னா இல்லை. அப்படிப்பட்ட இந்த 3 கிரகங்கள் ராஜ கிரகங்கள் மாறுது அப்படின்னா வாழ்க்கையில ஒரு மாற்றம் உருவாகாம எப்படி போகும்? கண்டிப்பா மாறும். உங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த 7ஆம் இடத்துல சுக்கிரன் ராகுவோட சேர்ந்திருக்காரு. பொதுவாகவே வந்து பாத்தீங்க அப்படின்னா 7ல சுக்கிரன் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு விதி ஜாதகத்துல இருக்கிறது அப்படிங்கிறது பலதார யோகம்னு சொல்லுவாங்க. ஒரு தாரம்ங்கிற ஒரு ஸ்தானத்தை விட 7ல சுக்கிரன் இருக்கிறது. ரெண்டாவது வந்து பாத்தீங்க அப்படின்னா சுக்கிரன் வந்து இருக்கிறது பலதார யோகம்னு சொல்லுவாங்க. ஆனா அதை ஒரு விஷயத்தை பொறுத்த அளவுக்கு அப்படி முடிவு பண்ணி சொல்லிட முடியாது. சுக்கிரன் ஆட்சி பலம் பெறுறதோ, சுபக்கிரகத்தோடு இணைகிறதோ, இல்ல சுபக்கிரகங்கள் எது எது பார்க்கிறதோ, சுபக்கிரகத்தினுடைய நட்சத்திர சாரம் பெறுறதோ அதை மாத்தும். பலதார யோகம்னு அதை சொல்ல முடியாது. பலதார யோகம்னு சொன்னாலும் அவருடைய வாழ்க்கை கட்டுக்கோப்பான ஒரு வாழ்க்கையாவே வாழ்வாங்க. அதுல எந்த விதமான குறைபாடுகள் வராது. இதை பொறுத்தளவுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த 3 விஷயங்களே இருந்தாலும் இந்த உத்திர நட்சத்திரம் என்பது கன்னிராசியில் 3 பாதங்கள். உத்திர நட்சத்திரம் சூரியனுடைய நட்சத்திரம். சூரிய பகவான் உங்களுடைய ராசிக்காக 5ஆம் இடமான பூர்வ புண்ணியஸ்தானத்தில் இருக்காரு. குலதெய்வத்தினுடைய அனுகிரகம், அது இல்லாம புதனோடு சேர்ந்துருக்கு. உங்களுடைய ராசிநாதனும் உங்களுடைய 12ஆம் இடத்து அதிபதியும் சேர்ந்திருக்கிறதுனால நீங்க வெளிநாடு போறது, வெளியூர் போறது, இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் கூட கை கொடுக்க வாய்ப்பு உண்டு. அதனால பதவி உயர்வு, சம்பள உயர்வு, தனிப்பட்ட முறையில நீங்க நினைக்கக்கூடிய ஒரு விஷயத்தை சாதிக்கிறது எல்லாமே கைகூடும். அப்படிப்பட்ட இந்த உத்திர நட்சத்திரத்துக்குமே இந்த குரு வக்ர நிவர்த்தி பயிற்சி நல்ல மாற்றத்தை உருவாக்கக்கூடிய ஒரு காலமா மாறும். ஹஸ்த நட்சத்திரம், ஹஸ்தம்னாலே வந்து பாத்தீங்க அப்படின்னா அவங்களுடைய சந்திரனுடைய நட்சத்திரம், சந்திரனுடைய சாரத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா சந்திரன் நிற்கிறாரு அப்படின்னா இரட்டிப்பு மடங்கான பலனை செய்வார். நிறைய பேர் வருங்க ஹஸ்த நட்சத்திரம் வந்து பாத்தீங்க அப்படின்னா என்றும் இளமை அப்படிங்கிற ஒரு தோற்றத்தை கொண்டவர்கள். முதல்ல நம்ம சொன்ன மாதிரி தான், எப்படிப்பட்ட நபராக இருந்தாலுமே வயசானாலும் அவருடைய பேச்சு, செயல், நினப்பு எல்லாமே இளமையாத்தான் தோணும். அப்ப இதை பொறுத்தளவுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த ஹஸ்த நட்சத்திரத்துக்குமே குருவினுடைய பார்வை, இந்த மற்ற கிரகத்தினுடைய அனுகிரகம், சுக்கிரன் ராகு உங்களுடைய பார்வை ரொம்ப சிறப்பான ஒரு காலகட்டம்னு தான் இதை சொல்லலாம். அடுத்து சித்திரை நட்சத்திரம். சித்திரை நட்சத்திரம் வந்து செவ்வாய் பகவானுடைய நட்சத்திரம். செவ்வாய் வந்து உங்களுக்கு 3ஆம் இடமான விருச்சக ராசிக்கும் 8ஆம் இடமான மேச ராசிக்கும் உள்ள அதிபதி. 10ஆம் இடமான தொழில் ஸ்தானத்துல வந்து வக்ரம் பெற்று பின்னோக்கி நகர்ந்து மிதுன ராசியில இருக்கார். அப்படிப்பட்ட அந்த மிதுன ராசியில இருக்கும்போது 10 அப்படிங்கிறது தொழில் ஸ்தானத்துங்கிறதுனால கண்டிப்பாக 10இல் ஒரு பாவி கிரகம் இருந்தால், கொடூர பாவின்னு கூட சொல்லலாம் செவ்வாய. ஒரு மனிதனை வந்து நல்ல நிலையில மாத்துறதும் கெட்ட நிலையில மாத்துறதும் செவ்வாய்க்கு தகுதி உண்டு. 8ல வந்து செவ்வாய் ஒருத்தருக்கு 2, 4, 7, 8, 12 இருந்தால் செவ்வாய் தோஷத்தை குறிக்கும். ஆனா ஒரு மனிதனை வந்து நல்லவனாக்குறதும் கெட்டவனாக்குறதும் செவ்வாய் தான். ஒரு கொலகாரனா மாத்துறதா இருந்தாலும் சரி, கறிக்கடையில ஒரு கறி வெட்டிக்கிட்டு இருக்கவனும் சரி, எல்லாருமே அந்த கத்தி தான் எடுக்கிறான். அந்த கத்தியை நல்ல விஷயத்துக்கு எடுக்கிறதும் சரி, கெட்ட விஷயத்துக்கு எடுக்கிறதும் சரி, செவ்வாயினுடைய காரகம். அப்ப வாழ்க்கையில நல்லவனா மாத்துறதும் கெட்டவனா மாத்துறதும் செவ்வாய்க்கு தகுதி உண்டு. ஏன்னா உடல் வலிமையான கிரகம் அப்படி செவ்வாய் பகவான். அது 10ங்கிற தொழில் ஸ்தானத்துல இருக்கிறதுனால 10இல் ஒரு பாவி கிரகம் இருந்தால் தொழில் வந்து நல்லா இருக்கும். ஈவு இறக்கம் இல்லாம தொழில் பண்ணுவாங்க, அவ்வளவுதான். தொழில்ல வந்து இப்ப குரு இருக்காரு அப்படின்னா ஈவு இறக்கம் அப்படிங்கிறது இருக்கும். பாவி கிரகம் இருக்குன்னா ஈவு இறக்கம் பண்ணாம அவங்க கடன் சொல்றதுக்கு முன்னாடி கடன் சொல்லிடாதப்பான்னு இவங்களே சொல்லிடுவாங்க முதல்ல. அப்படிப்பட்ட தொழில் செய்யக்கூடிய ஒரு நபரா வருவாங்க. இந்த சித்திரை நட்சத்திரத்தினுடைய அதிபதி செவ்வாய் பகவான் முருகனுடைய வழிபாடு, முருகப்பெருமானுடைய வழிபாடு செய்யக்கூடிய ஒரு விஷயங்கள் உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்கறதுக்கான வாய்ப்பு உண்டு. இந்த குரு வக்ர நிவர்த்தி பயிற்சியில, அதாவது உத்திரம், ஹஸ்தம், சித்திரை மூணுக்குமே ஒரு நல்ல ஒரு மறுவாழ்வு அப்படிங்கிற ஒரு ஸ்தானம் உண்டு. நன்றி, வணக்கம்.